மலையக தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் உயர்த்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பல போராட்டங்களை நடத்தி, விசேஷமாக அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் மூலமாக பல போராட்டங்களை நடத்திய ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் செயல்பட்டு வந்திருக்கிறோம். இந்த வரவு செலவு திட்டத்திலே மலையக மக்களுக்கு நாங்கள் கூறினோம் மலையக மகிழ்ச்சி என்று. உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி மலையக மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் இந்த வேதனம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களும் நேரடியாக தலையிட்டு இந்த பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேசியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையினுடைய பயனாக இறுதியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். தற்பொழுது நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. எனினும் ஜனாதிபதி அவர்கள் பண்டாரவலையிலே தனது உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், தோட்ட தொழிலாளருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். எனவே பலர் அது பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறியிருந்தாலும் இன்று அந்த செய்தி ஒரு நனவாக மாறியிருக்கிறது. இந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ரூபாய்க்கு மேலதிகமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே அடிப்படை சம்பளத்துடன் இருநூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. அந்த இருநூறு ரூபாயும் இந்த கம்பெனிகள் தான் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக, அதாவது தொழிலாளர்கள் அவர்கள் நாளாந்தம் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது தொழிலாளர்களை தொடர்ச்சியாக வேலைக்கு வரவைப்பதற்காக ஊக்குவிப்பு தொகையாக நாளொன்றுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. அந்த கொடுப்பனவை அரசாங்கம் தன்னுடைய நிதியிலிருந்தே தான் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வரவு செலவு திட்டத்திலே ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம்.